பாசிப்பயிறு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, மக்காச்சோளம், சிகப்பு அரிசி, கேப்பை, வெள்ளைச்சோளம், பார்லி அரிசி, புழுங்கல் அரிசி, முந்திரி பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எல்லா தானியத்தையும் ஒன்றாக கலக்கிட்டு ஒரு மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துருங்க. நாங்கள் மிதமான சூட்டில் வறுக்கிறேன். வறுத்து எடுத்த பிறகு சத்து மாவு மாதிரி அரைத்து வைத்து கொள்ளவும். தினமும் காலையில் குழந்தைகளுக்கு இந்த சத்து மாவை செய்து கொடுங்கள். மிகவும் ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Please subscribe.